அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு ஏற்படும் காலம் கூடி வர ஓர் அற்புதமான மிக எளிய சூட்சமம் உங்களுக்காக இந்த ஆடியோவில் சொல்லப்படுகின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பானவர்களே, மாந்திரிக கலை என்பது மிக மிக புனிதமான ஒரு கலை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த மாந்திரிக கலையை 21 நாளில் கற்றுக்கொள்ளும் ஒரு மாந்திரிக வித்தை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் கற்றுத்தரப்படுகின்றது. இதை கற்றுக்கொண்டு தொழிலாக செய்யலாம், சேவையாக செய்யலாம், உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம். விருப்பமுள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 31/3/2024 மாலை 6 மணி 2 வினாடிகளுக்கு பிறகு, மாலை 6 மணி 2 வினாடிகளுக்கு பிறகு இரவு 9:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது ஹால் பகுதியில், மையப்பகுதியில் 3 நெய் விளக்குகளை வடக்கு திசை நோக்கி ஏற்றி, பூஜை அறையிலையும் செய்யலாம், இதை ஹாலில் அமர்ந்து கூட செய்யலாம். உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. 3 நெய் விளக்குகள் வடக்கு நோக்கி எரியணும். அந்த நெய் விளக்குகளுக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை படிக்கணும். அவ்வாறு 3 தீபங்கள் ஏற்றி அந்த தீபங்களுக்கு முன்பாக நீங்கள் அமரலாம். கிழக்கு பார்த்து அமரலாம், அல்லது வடக்கு பார்த்து அமரலாம், அல்லது மேற்கு பார்த்து அமருங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் தீபம் வடக்கு பார்த்து எரியணும். அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு டம்ளார் காய்ச்சின பால் வைத்து அதற்கு முன்பாக அமர்ந்து ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை முழு பக்தியோடு நீங்கள் படித்தால் உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு ஏற்படும் காலம் விரைவில் கூடி வரும். அவ்வாறு சஷ்டி கவசத்தை படித்து முடித்த பிறகு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொஞ்சம் பிரித்து பிரசாதமாக கொடுத்துருங்க. நீங்களும் பருகுங்கள். அதே போல் தீபத்தை எடுத்து வழக்கம் போல் எங்கே வைக்கிறீங்களோ வைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக எளிய சூட்சம அற்புதமான சஷ்டி கவசம் படிக்கும் ஒரு சூட்சமம். அனைவரும் படித்து நல்ல பலனை பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால் ஏதாவது பிரச்சனையா அல்லது வேற எந்த தோஷத்தாலையும் தொடர் காரிய தடையா கவலை கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்க்கப்படும். வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு பார்க்கப்படும். வாக்கு பார்த்து அதற்கேற்ற அதர்வண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.